மதுரையில் தவெக மாநாடு நடைபெற்ற இடம் முழுவதும் குப்பைகள் குவிந்துள்ள நிலையில் அக்கட்சி சார்பிலேயே அமைக்கப்பட்ட தூய்மை பணியாளர்கள் அவற்றை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாலமுருகன். பாலமுருகன், வணக்கம். இது குறித்தான கூடுதல் தகவல்களை பகிரலாம்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற்றது. தற்போது மாநாடு நடந்து முடிந்த இடத்தில் அங்கு டன் கணக்கில் குப்பைகள் குவிந்து கிடக்கின்றன. போர்க்களம் போல் அந்த மாநாடு திடல் காட்சியளிக்கிறது. தற்போது தவெக சார்பில் அமைக்கப்பட்ட ஒரு தூய்மை குழு, பணியாளர்கள் குழு தற்போது அந்த குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நேற்று மாலை மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை அருகே உள்ள பாரபத்தி கிராமத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதற்காக முதல் நாள் இரவே தமிழகம் முழுவதும் இருந்து அங்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் மாநாட்டு திடலில் குவிந்தனர். மாநாட்டில் கலந்து கொள்ளும் தொண்டர்களுக்கு தவெக உணவு தயார் செய்யப்படவில்லை. அதற்கு பதிலாக ஸ்நாக்ஸ் பாக்கெட்டுகள், 5 லட்சம் தண்ணீர் பாட்டில்கள் தயார் செய்யப்பட்டது. அதே போல் மாநாட்டை சுற்றி பல்வேறு தற்காலிக உணவகங்கள், ஸ்நாக்ஸ் கடைகள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 600 ஏக்கர் பரப்பளவில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் கார் பார்க்கிங், மாநாடு நடைபெற்ற இடம் என எங்கு பார்த்தாலும் பிளாஸ்டிக் குப்பைகளாக காட்சியளிக்கிறது. மேலும் மாநாட்டிற்கு பயன்படுத்தப்பட்டிருந்த நாற்காலிகள் 1000க்கும் மேற்பட்ட நாற்காலிகள் உடைக்கப்பட்டு மலை போல் அங்கு குவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு வேலிகளும் சாய்க்கப்பட்டுள்ளது. தண்ணீர் குழாய்கள் ஆங்காங்கே உடைக்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டிற்கு நடைபெற்ற இடத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட காலணிகள், அதே போல சாலை முழுவதும் அந்த காலணிகள் கிடக்கின்றன. கடந்த முறை விஜய் மதுரை விமான நிலையத்திற்கு வந்த போதும் அங்கு தொண்டர்களின் காலணிகள் மதுரை விமான நிலையம் முழுவதும் குவிந்து கிடந்தது. அதே போல் இந்த முறையும் அந்த காலணிகள் அந்த மாநாட்டு திடல் முழுவதுமே குவிந்து கிடக்கின்றனர். சேர்களை உடைக்கப்பட்ட சேர்களையும் அந்த தூய்மை பணியாளர் ஒரு சேர அந்த உடைக்கப்பட்ட சேர்களை அந்த மலை போல குவித்து இருக்கும் காட்சியும் பார்த்திருக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு தூய்மை பணியாளர்கள் குழு இந்த குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். முழுவதுமாக குப்பைகளை அகற்ற 2-3 நாட்கள் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி பாலமுருகன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.